அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான கேள்வி என்னன்னா, சமாதி தினத்தை அவர் தன் உருவத்தை இழந்து இனிமேல் உருவத்தோடு நம்ம பார்க்க முடியாத அந்த சமாதி ஆகின்ற அந்த நாளை கொண்டாடுவதின் நோக்கம் என்ன, எந்த பாவனையில் அது கொண்டாடுகிறார்கள் அப்படிங்கிறது தான் கேள்வி. ஏன்னா இன்னைக்கு ஞானதேவருடைய சமாதி எடுத்த தினம், இங்க எல்லாம் திருவிழாவாக கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். இவர் ஏன்ப்பா கொண்டாடுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி. ஸோ அந்த கேள்விக்கு பதில் என்ன அப்படிங்கும்போது, பொதுவாகவே குருவோடைய ஒவ்வொரு நிகழ்வையும் நாம் கொண்டாடுவோம். அப்படி எப்படின்னா என்ன, காலையில காக்கடா ஆரத்தி, அவர் எந்திரிக்கிறத கொண்டாடுவோம். அப்புறம் காலையில அவர் சாப்பாடு, அந்த பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றத ஆர்த்தி எடுத்து மறுபடியும் கொண்டாடுவோம். மறுபடியும் மத்தியானம் சாப்பிட்றத அது ஒரு ஆர்த்தி எடுத்து கொண்டாடுவோம். மறுபடியும் ஈவினிங் 5 கால பூஜனை, 5 வேளை சாப்பாடை கொடுத்து கொண்டாடுவோம். இரவு தூங்க போறதையும் கொண்டாடுவோம். அப்போ ஒவ்வொரு நிகழ்வும், அவர் நடந்தா கொண்டாட்டம், பேசினா கொண்டாட்டம், உக்காந்தா கொண்டாட்டம் அப்படிங்கிற மாதிரி அவருடைய ஒவ்வொரு நிகழ்வையும் நான் கொண்டாடி கொண்டிருக்கிறேன். அப்ப சமாதியும் கொண்டாடுவேன் இல்லையா? ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அவர் என்ன செஞ்சாலும் கொண்டாடணும், அது கொண்டாட்டத்துக்கு உரியது அப்படின்னு ஒவ்வொன்றையும் ரசிச்சு ரசிச்சு கொண்டாடுறேன் அப்படின்னு வருது. இது ஈஸியா புரியணும்னா, இந்த தண்ணி எடுத்து கொண்டாட வேண்டும் என்று இருப்பவன் யாராவது செத்து சோகமானாலும் தண்ணி எடுத்து கொண்டாடுவான். மிகவும் உயர்தரமான ஹாப்பியா இருக்கிற பிறந்த நாளோ திருமண நாளோ இல்லை திருமணமோ மங்களகரமான மிகவும் ஆனந்தமயமான நாளையும் தண்ணி எடுத்து கொண்டாடுவான். மிகவும் சோகம், தாழ முடியாத துக்கம், அதையும் தண்ணி எடுத்து கொண்டாடும். அப்போ அவனை பொறுத்த வரைக்கும் தண்ணி அடிக்கணும், கொண்டாடணும், அதுக்கு ரீசன் வேணும். அது சாவா பிறப்பா அப்படிங்கிறது முக்கியம். அதே மாதிரி எனக்கு என் குருநாதரை கொண்டாடணும், அவர் இருக்கிறாரா இல்லையா, எந்த ரீசன், ஏதோ ஒரு ரீசனை சொல்லி நான் அவரை கொண்டாடணும் அப்படிங்கிற ஒரு ஃபீல்ட்ல சமாதி சோகாலாவை கொண்டாடப்படுகிறது அப்படிங்கிறது ஒரு பதில். ரெண்டாவது உடனே, உருவத்தில் இருந்து நான் அனுபவித்தது உருவம் இல்லாமல் போகும்போது அது எப்படி அனுபவமாக முடியும், அது கொஞ்சம் எனக்கு லேக் ஆகுதுல்ல, அந்த கிக்கு கம்மியாகுதுல்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி எழலாம். இல்லை, அதுலேயும் நம்ம பார்த்துடலாம். உருவத்தோடு இருக்கும்போது அந்த அவர் எங்க இருக்கிறாரோ அந்த இடத்துலதான் அந்த அதுக்கு ஒரு ஸ்பெஷல் இம்பார்ட்டன்ஸ், ஒரு முக்கியத்துவம் இருக்கும். அங்கேயும் பார்த்தோம்னா காம்படிஷன் ஜாஸ்தி இருக்கும். இப்போ அவர் உருவத்தோடு இருந்தாருன்னா அவர் ஆலந்தியில அங்க உட்காந்துருப்பார்.
அப்ப அந்த இடம் ஒரு ஸ்பெஷலு. ஆனா அந்த இடத்துக்கு போகலான்னு பார்த்தா ஹைலி காம்படிஷன், நிறைய பேர் இருப்பாங்க. உடனே அவர் உருவத்தை வந்து நான் ஈஸியா தரிசனம் பண்ணவோ ஸ்பரிசிக்கவோ ஈஸியாலாம் முடியாது, பணிவிட பண்ணணும்னாலே முடியாது. ஏன்னா அவ்வளோ ஹைலி காம்படிஷன். ஸோ அப்போ ஆட்டோமேட்டிக்காவே நான் வந்து தூரத்துல இருந்து தான் அந்த உருவத்தையே நான் பார்க்க வேண்டியது இருக்கு, உருவத்தோடு இருக்கும்போதே. ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது ஒரு நேரில் பார்க்கும்போது ஒரு கிக்கு கிடைச்சாலும் அந்த காம்படிஷன்னால விலக இருந்து பார்க்க வேண்டியது இருக்கு. அது போக பர்டிகுலராக அந்த இடத்துக்கு போய் தான் நான் அவரை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு நிலை இருக்கிறது. அதுவே அவர் இப்ப சமாதி எடுத்துட்டார் அப்படின்னா, இப்ப வந்து அவர் பூமிக்குள்ள போய் சமாதி எடுக்கிறார். முக்தாபாய் காற்றிலே கரைந்தார், ஏக்நாத் ஜலத்திலே கரைந்தார், துக்காராம் ஆகாயத்தோடு போனார் அப்படின்னு பஞ்சபூத தத்துவங்கள்ல ஒவ்வொன்றிலையும் போகும்போது, அப்ப இந்த நான் நிலத்தில் அமர்ந்திருக்கும் போது இந்த நிலத்தில் என் குருநாதன் கரைந்தான். அவன் தான் சொல்லல, அவர் பாதம் பட்ட அந்த துளியை, அந்த துளிக்காக மோட்ச சுகத்தையே தியாகம் செய்ய அந்த ஃபீல்ட்ல இருக்கான் குரு பக்தன். அப்ப அவர் எதோட ஐக்கியமாயிருக்கிறாரு? நிலத்தோட ஐக்கியமாயிருக்கிறார். அப்ப நிலத்தோடு ஐக்கியமாகும் போது இப்போ சமாதி எடுத்த பிறகு இந்த நிலத்தில் அமர்வது என்பது அவர் மடியில் அமர்வது போல ஒரு ஃபீல். ஏன்னா நிலம் ஆயிட்டார்ல அவர். அப்ப எங்கும் இருக்கிற, நான் மெட்ராஸ்ல இருந்தாலும் அவர் அங்க இருக்கிறார். ஒரு இடத்துக்கு போய் பார்க்கணுன்ட்டு ஒரு கண்டிஷன் இல்லை. ஆனா உருவத்தோடு இருந்தா நான் வந்து பார்த்தாதான். ஸோ அங்க மெட்ராஸ்ல இருக்கும்போது நான் நினைவுல தான் அனுபவிக்க முடியும், ஃபீல்ட்ல வந்து அனுபவிக்க முடியாது. ஆனா இங்க ஃபீல்ட்லயே அந்த ஸ்பரிசங்கிற ஃபீல்ட்லயே அனுபவிக்கலன்னு அவரோட தன்னை கரைச்சிட்டார் பூமியில. அந்த வைப்ரேஷன் அங்க இருக்கு அப்படின்னு ஃபீல் பண்ணும்போது டைரக்டாவே அனுபவிக்கலாம். அங்க போய் அனுபவிக்க வேண்டிய அவசியம் இல்லை. எங்கிருந்தாலும் அந்த ஃபீல் கிடைக்குது. என்ன என்ன டிராபேக்னு பார்த்தா, உருவத்தோடு இருக்கும்போது ஒரு கிக் எக்ஸ்ட்ரா இருக்கு இல்லையா, அது கம்மியாகுது இந்த சமாதியில டிராபேக். உருவத்தோடு இருக்கும்போது என்ன டிராபேக்னா, நான் பர்டிகுலரா ஒரு இடத்துக்கு அங்க போக வேண்டியது இருக்கு. அப்ப எல்லா நேரமும் போக முடியாது. அப்ப அது பெரிய டிராபேக். காம்படிஷன் இருக்கு, அதுவும் டிராபேக். ஆக அந்த தராசுல வச்சு இருக்கும் போதும் இல்லாதது போதும் எனக்கு என்ன பிளஸ் மைனஸ்னு தராசுல வச்சு பார்த்தா தராசு நட்டுக்க தான் நிக்குது. அது குருநாதருக்கு தெரியுது. நான் தவிச்சிருவேன்னு நினைச்சா போயிருக்க மாட்டாரு. தராசுல வச்சு பார்த்தா ஈக்குவலி உனக்கு கிக் இருக்கு, எந்த வகையிலையும் உனக்கு நஷ்டம் இல்லை அப்படிங்கிற ஒரு ப்ரூஃப்காக தான் அவர் வந்து சமாதி இருக்கிறார். அந்த சமாதி விழாவை கொண்டாட சொல்லுகிறார். இதை புரிந்து கொண்டவன் கொண்டாடுவான். ஏன்னா அவனுக்கு எந்த இழப்பும் இல்லை. இருக்கும்போது பிளஸ் மைனஸ், இல்லாத போதும் பிளஸ் மைனஸ் கூட்டி கழிச்சு பார்த்தோம்னா தராசுல ரெண்டு ஒண்ணுதான். அப்ப அந்த நிகழ்வை கொண்டாடுறதுல என்ன கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி அந்த நிகழ்வை அவன் கொண்டாடுகிறான். ஸோ அதுதான் என்னுடைய பதில்.